வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது Jothida Mitran Sankara Narayanan. இந்த பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நான்காம் பாவத்தில் சந்திரன் நிற்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய பலன், அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாலாம் பாவம் அப்படின்னு வந்தாச்சுன்னா வீடு, மனை, வாகனம், சுகஸ்தானம். பெண்களுக்கு இது கற்புஸ்தானமாக இருக்கிறது. இந்த கற்பு என்பது பெண்ணுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்கு ஒழுக்கஸ்தானம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒருவர் படிக்கக்கூடிய கல்வி, டிகிரி வாங்கக்கூடிய திறன், பிறரை மதிக்கக்கூடிய தன்மை, இப்படி பல காரகங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம் நான்காம் பாவத்துக்கு. இந்த நாலாம் பாவத்தில் சந்திரன் நிற்கின்ற பொழுது அந்த ஜாதகர் வசதி வாய்ப்பு உடையவராக கண்டிப்பாக இருப்பார். இந்த ஜாதகருக்கு நல்ல வீடு, நல்ல வாகனம் அமையக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. இந்த ஜாதகர் தனது வாழ்வில் மிகவும் சுகபோகமாக வாழ்க்கை செய்வதில் வல்லவராக இருப்பார். இந்த ஜாதகருக்கு விவசாயம் சார்ந்த நிலங்கள் இருக்கும். விவசாயம் மூலமாக அனுகூலங்கள் இந்த ஜாதகருக்கு உண்டு. கால்நடைகளை பராமரிக்கக்கூடிய பாக்கியங்கள் இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த ஜாதகருக்கு தனது தாயார் மீது மிகுந்த ஒரு பாசம் இருக்கும். தாயாருக்கும் தன் மகன் மீது அவ்வளவு பெரிய பாசம் இருக்கும். தாய் சொல்லை தட்டாத பிள்ளையாக இருப்பார். அதே போன்று தனது மகன் அல்லது மகள் சொல்கின்ற விஷயங்களை தட்டாத தாயாராக இருப்பார். இருவருக்கும் பாசப்பிணைப்பு அவ்வளவு சூப்பராக இருக்கும். இந்த ஜாதகர் எல்லோரையும் மதித்து எவரையும் புண்படுத்தாமல் நடக்கக்கூடிய தன்மை உடையவர். இந்த ஜாதகருக்கு உள்ளுணர்வு மற்றும் இன்ட்யூஷன், அதாவது உள்ளுணர்வுனா இன்ட்யூஷன் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையை நாம் பார்க்க முடிகிறது. இந்த ஜாதகர் பிறருக்கு உதவி செய்வதில் வல்லவராக இருப்பார். பிறருக்கு தானம் தர்மம் செய்வதில் மிகுந்த பிரியமுடையவராகவும் தான் செய்கின்ற தான தர்மங்களை வெளியில் தெரியாமல் பார்த்து கொள்பவராகவும் இந்த ஜாதகர் இருப்பார். இந்த ஜாதகருக்கு தனது வீடு, தனது குடும்பம், தனது நண்பர்கள் இவர்கள்தான் ஒரு உலகமாகவே கருதி கொண்டு வாழ்வார். அவர்களுக்கு எந்த ஒரு உதவி அல்லது ஆபத்து வந்தால் இந்த ஜாதகர் முன்னின்று போய் அதை தீர்த்து வைப்பதில் முழு முயற்சியோடு இறங்குவார். இந்த ஜாதகருக்கு தான் பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் வந்தாலும் எப்பொழுதும் தான் பிறந்த ஊரை பற்றின சிந்தனைகள் இருந்து கொண்டே இருக்கும். தனது பூர்வீகம் சார்ந்த பெருமைகளை பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய தன்மைகள் இந்த ஜாதகரிடம் அதிகமாகவே இருக்கும். இந்த ஜாதகர் கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் எண்ணம் உடையவராகவே இந்த ஜாதகர் கருதப்படுவார். அதாவது நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கும். எல்லோருக்கும் தன்னாலான உதவிகளை செய்யக்கூடிய நபராக இருப்பார். இந்த ஜாதகர் எமோஷ்னல் பேலன்ஸ் கொஞ்சம் ஒரு சில இடங்களில் விட்டுருவார். அதாவது ஒரு சில இடங்களில் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுவார். அந்த ஒன்றே ஒன்று தான் இந்த நான்காம் பாவ சந்திரனில் ஒரு சின்ன ஒரு மைனஸான ஒரு எஃபெக்டாக நம்ம பார்க்கலாம். நான்காம் பாவத்தில் சந்திரன் இருக்கின்ற பொழுது காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லி ஒரு விதி இருக்குது. ஆனாலும் அங்கே சந்திரன் ஆட்சி அல்லது உச்சம் பெறுகின்ற அமைப்பை பெற்றாலோ அல்லது இந்த சந்திரனை வேறு கிரகங்கள் பார்த்தாலோ காரகோ பாவனாஸ்தி பெரிய அளவில் பாதிக்காது. எனவே ஜாதகருக்கும் தாயாருக்கும் நல்ல உறவு இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் பெற வேண்டாம்.
உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. என்னை பின்தொடர்ந்து வருவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.